வணக்கம் இசை நண்பர்களே. நம்மகிட்ட ஏற்கனவே நான் போட்டது தான், அதை எல்லாம் கொஞ்சம் அடுக்கி வச்சுருக்கேன். ஒரு 450 நம்பர் LP record நம்மகிட்ட வந்திருக்கு. 450 நம்பரு எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ள ரெக்கார்ட்ஸு 450 நம்பர் வந்திருக்கு. இது அப்படியே மொத்தமாக தான் கொடுப்போம். இதில் இளையராஜா டைட்டிலே வந்து 100க்கு மேலே இருக்கும். இளையராஜா டைட்டில் 100க்கு மேலே இருக்கும். யாருக்காவது வேணுன்னா சொல்லுங்கள். நல்ல கண்டிஷன் தான். ரெக்கார்டை காமிக்கேன் பாருங்கள். கொஞ்சம் தொடச்சிக்கணும், தூசியாக இருக்கும். மற்றபடி ரெக்கார்டு வந்து நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது எல்லாமே. நான் மியூசிக்கல்ஸில் தான் எடுத்தேன். ஒரு மியூசிக்கல்ஸில் அவங்க அப்படியே போட்டதுனால கொஞ்சம் தூசி இருக்கும். தூசியை தொடச்சா நீட்டாகிரும். இதை வந்து புது கவர், ஒரு சில கவர் எல்லாம் புது கவர் மாற்ற போகிறேன். பழைய கவரை கொஞ்சம் தூசியாக இருக்கனால புது கவரில் போட்டேன்னா நானே தொடச்சி எல்லாமே நீட்டாக வச்சுருவேன். யாருக்காவது வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக தாரேன், அனுப்பி வைக்கிறேன். நிறையா கேட்காங்க. மொத்தமாக யாரும் எடுக்கணுன்னா சொல்லுங்கள். எல்லாம் பக்தி பக்தி ஒரு எப்படியும் ஒரு 30 நம்பர் இருக்குன்னு நினைக்கிறேன். பக்தி பாடல்கள் 30 நம்பர் இருக்கும். கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. கண்டிஷன் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. டஸ்ட்டு கொஞ்சம் இருக்குது. அதை தொடச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், சும்மா தூசி தான் இருக்குது. மற்றபடி ரெக்கார்டோட கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. ஆமாம், பாருங்கள், டஸ்ட்டு தான் இருக்குது. ரெக்கார்டோட கண்டிஷன்லாம் அருமையாக இருக்குது. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், மொத்தமாக முடிச்சு விட்ருவோம். நன்றி, வணக்கம்.